Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Job with Naveen. So இன்னைக்கான ஒரு வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, trb எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மூன்று வகையான பணிகள் வந்து நூத்தி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. டென்த்து டுவெல்த்து டிகிரி முடிச்சவங்க பிளஸ் டெட்டு முடிச்சவங்க, அதே மாதிரி லா முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதோட ஃபுல் அப்டேட்டை பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ண கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த trb தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்மள இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா teacher recruitment board, அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு அல்ல அனௌன்ஸ் பண்ண வந்து பாத்தீங்கன்னா இந்த அபிஷியல் வெப்சைட்ல தான் போடுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு வெப்சைட் தான். ஜஸ்ட் இதோடைய இப்ப லேட்டஸ்ட் நோட்டிபிகேஷன் பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த நோட்டிபிகேஷன் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் போர்டுக்குள்ள உள்ள போயிடும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்டா வந்து நம்மளுக்கு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப கரண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூ நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி நாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து கொடுத்திருக்காங்க. எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த நோட்டிபிகேஷன் ஓப்பன் பண்ணா ஜஸ்ட் இது வந்து வியூ கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா இந்த நோட்டிபிகேஷன் ஓப்பன் ஆயிடும். சோ இது என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பாத்தீங்கன்னா assistant professor, assistant professor and assistant professor pre law. So இந்த போஸ்டிங் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் இந்த இருபத்தி நாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இது வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா இந்த அபிஷியல் ஒரிஜினல் நோட்டிபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல இருந்தா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டில இருந்து சென்னை லொகேஷன்ல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W W dot T R B dot T N dot G O V dot in. So இந்த வெப்சைட் மூலியமா தான் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் போர்டு நம்ம ஆல்ரெடி சொன்ன assistant professor, assistant professor and assistant professor pre law இந்த போஸ்டிங் தான் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
இப்போ இந்த assistant professor level one thirteen ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் அகாடமிக் லெவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் ப்ரீ லாக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் டென்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுபது காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக நூத்தி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு TRB இருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஷார்ட் வேகன்சிஸ் வந்து டூவும், பேக்லாக் வேகன்சிஸ் வந்து முப்பத்தஞ்சும், கரண்ட் வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சும் அதையும் வந்து நம்மளுக்கு மென்ஷன் பண்ணிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து சொன்னது நோட்டிபிகேஷன் இருபத்தி நாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அப்ளை பண்ணலாம். முப்பத்தி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஆன்லைன் மோடு ஒன்லி வந்து கொடுத்துருக்காங்க. மூணு மூணு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஷார்ட்ஃபால் வேகன்சிஸ் டூ வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிமினல் லாக்கு வந்து எஸ்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டு காலி பணியிடங்கள் வந்து லேபர் லாக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பேக்லாக் வேகன்சிஸ் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து property law, criminal and torts, criminal law, labour law, environmental law, administrative law, taxation law அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக பதினாறு காலி பணியிடங்கள் அது தனியாவே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்குன்னு எடுத்துட்டீங்கன்னா English, sociology, politics science, economics இதுக்கு ஒட்டுமொத்தமாக சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. கரண்ட் வேகன்சிஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து எட்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி assistant professor A forty six வந்து பாத்தீங்கன்னா வித்தவுட் லாக் வந்து கொடுத்திருக்காங்க, நாற்பத்தாறு காலி பணியிடங்கள். அதே மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் ப்ரீ லாக் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தோரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. சோ அந்தந்த சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி இங்க வந்து எல்லாமே வந்து இருக்குது. அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது உங்களுடைய கேஸ்ட் வைஸும் வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபசருக்கு இந்த எட்டு வேகன்சிஸ், அதே மாதிரி தனி அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் வித் லாவோட வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ப்ரீ லாக்கும் வந்து தனியா கொடுத்திருக்காங்க. சோ இந்த ரிசர்வேஷன் கேட்டகரிஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து இருக்குது. அறுபத்தஞ்சு அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதே வந்து ஓபிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து எட்டு பர்சன்டேஜ் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த அதே மாதிரி உமன்ஸ் கேட்டகரிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி இருக்குது. உடல் ஊனமுற்றோர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி டீடைல்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. தமிழ் வழியில படிச்சவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர் ஆல்சோ வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து இருக்க அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ ஏஜ் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏஜை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு வந்து நாற்பத்தஞ்சு வயசு இருந்தாலும் போதும் இந்த போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு. இதே assistant professor and assistant professor pre law வந்து பாத்தீங்கன்னா அப் டு நாற்பது வயசு இருந்தாலும் போதும் இந்த போஸ்டிங் வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு போஸ்ட் குவாலிஃபிகேஷன் கண்டிப்பா வந்து முடிச்சிருந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மாஸ்டர் டிகிரி கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதான் அப்ப அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மாஸ்டர் டிகிரி இன் லா எடுத்து நீங்க படிச்சிருந்திருக்கணும். இல்லைன்னா பிஹெச்டி முடிச்சிருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள் கேட்டகரிக்குள்ள வருவீங்க. அதே மாதிரி தனி அசிஸ்டன்ட் ப்ரொஃபசருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் வந்து மாஸ்டர் டிகிரி இன் லா எடுத்து படிச்சிருந்தாலும் போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம்.
பிஹெச்டி இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து ஆடட் அட்வான்டேஜ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபசருக்கு ப்ரீலா போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எம்ஏ டிகிரி எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. So official G O order, official notification details எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம், நீங்க பாத்துக்கலாம். ஸோ கரெக்டா சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிப்ளமோ அப்டைன் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா டென்த்து பிளஸ் த்ரீ அப்படின்னா நீங்க டென்த்து டுவெல்த்து முடிச்சு பிளஸ் வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி நீங்க அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா டென்த்து டுவெல்த்து டிகிரி முடிச்சு பிளஸ் லா முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். Tenth twelfth degree plus law முடிச்சிருந்தாலும் சரி நீங்க அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா டிப்ளமோ பிளஸ் லா முடிச்சிருந்தாலும் சரி நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கேட்டகரி டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன குவாலிஃபிகேஷன் சர்டிபிகேட் எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் எடுத்துக்கணும். டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா அதோட consolidated mark sheet, professional certificate. இல்ல நான் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னா அதோட consolidated mark sheet, degree certificate. இல்ல பிஜி முடிச்சிருக்கீங்கன்னா அதோட consolidated mark sheet, degree certificate. P H D முடிச்சிருந்தாலும் சரி அதோட சர்டிபிகேட். இதே நீட் எக்ஸாம் எழுதிருக்கேன், எஸ்எல்டி எஸ்சிடி முடிஞ்சாலும் சரி அது எவிடன்ஸ் ஜிஓ, அதாவது equivalence of qualification of applicable இருந்ததுன்னா நீங்க பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா community certificate. So Tamil medium படிச்சிருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் இருந்தாலும் சரி நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி no objection certificate, teachers experience இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட், கான்டாக்ட் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிச்ச ஸ்கூலா இருக்கட்டும் காலேஜா இருக்கட்டும் அங்க போய் நீங்க வாங்கியிருக்கணும். டிரான்ஸ்ஜெண்டர் இருந்தீங்கன்னா அதோட ஐடி கார்டு, உடல் ஊனமுற்று இருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், எக்ஸ் சர்வீஸ் இருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், டெஸ்டிடியூட் விண்டோ இருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், இல்ல டிவோர்ஸ்டா இருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட். இந்த மாதிரி எல்லா சர்டிபிகேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலா நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ். இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது பிசி கேட்டகரிக்கும் ஓசி கேட்டகரிக்கும். இதே வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி இதுக்கெல்லாம் வந்து முந்நூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. சோலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த trb தேவையான உங்களுக்கான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே நாங்க வந்து புக்கு சஜஸ்ட் பண்ணிருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.